Hello friends, T N P S C group two and group four exam syllabus வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ் அண்ட் மேக்ஸை பொறுத்தவரையும் எந்த சேஞ்சஸ் கிடையாது, சேம் அதே தான் இருக்குது. ஆனால் தமிழை பொறுத்தவரையும் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, சிலபஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் kalaichol arivom இந்த டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். Group two and group four exam பொறுத்தவரையும் kalaichol arivom இந்த டாபிக்லேருந்து பத்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு ஒரு டாபிக்லேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. எளிய மொழிபெயர்ப்பு பொறுத்தவரையும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், அதுக்கப்புறமா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல், இதுதான் கேட்குறாங்க. ஸோ இந்த டாபிக் பொறுத்தவரையும் நான் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் அப்படி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இந்த kalaichol arivom வந்து நம்ம எங்கிருந்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil new book and old புக்கில் ஒவ்வொரு இயல் பின்னாடியும் கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை படித்தாவே போதும், நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க தேவையில்லை. அதை படித்தாவே பத்து மார்க் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம் முழுவதும் இருக்கிற கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து அறுபத்தி நாலு கலைச்சொற்கள் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த video T N P S C group two group four exam prepare பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். kalaichol arivom, ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம். கிளாக் வைஸ் வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், சர்ச் என்ஜின் தேடுபொறி, ஃபேஸ்புக் முகநூல், வாட்ஸ்அப் புலனம், வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், டச் ஸ்கிரீன் தொடுதிரை, ஆப் செயலி, இமெயில் மின்னஞ்சல், லிங்க் உரலி, ஃப்ரிகேட் பேர்டு கப்பல் பறவை, ஆர்னித்தாலஜி பறவையியல். ஆர்னித்தாலஜிங்கிறது பறவைகளை பற்றிய படிக்கும் பிரிவு, அதை தான் நம்ம வந்து ஆர்னித்தாலஜின்னுவோம். ஆர்னித்தாலஜினா பறவையியல். கான்டினென்ட் கண்டம், கிளைமேட் தட்பவெப்பநிலை, வெதர் வானிலை. கிளைமேட் அண்ட் வெதருக்கும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, வெதர்னா வானிலை. இப்போ வந்து வெதர் ரிப்போர்ட், மழை வரும்போது வந்து நம்ம வெதர் ரிப்போர்ட் கேட்போம்ல, அதே மாதிரி வானிலை அறிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அதுதான் வெதர்னா வானிலை, கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. இப்போ குளிர்காலத்துல வந்து வெயில் காலம் வரும், வெயில் காலத்துல வந்து குளிர்காலம் வரும், அதுதான் கிளைமேட். கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, வெதர்னா வானிலை. மைக்ரேஷன் வலசை, பறவைகள் வந்து வலசை, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறது வந்து வலசை போதல், அதை தான் மைக்ரேஷன் சொல்லுவாங்க. சாங்சுவரி புகலிடம், கிராவிடேஷனல் ஃபீல்டு புவியீர்ப்பு புலம், சென்சார்ஸ் நுண்ணுணர்வு கருவிகள், சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, மெஷின் இயந்திரம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, சேட்டலைட் செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு. எஜுகேஷன் கல்வி. பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி. லைப்ரரி நூலகம். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. லிஃப்ட் மின் தூக்கி. இமெயில் மின்னஞ்சல். காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. இ லைப்ரரி மின் நூலகம். இ புக் மின் நூல். இ மேகசைன் மின் இதழ்கள். Welcome நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள். சிப்ஸ் சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. மேக்கப் ஒப்பனை. டிஃபன் சிற்றுண்டி. கமாடிட்டி பண்டம். ஃபெர்ரிஸ் பயணப்படகுகள். ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். கன்சியூமர் நுகர்வோர். வாயேஜ் கடற்பயணம். என்டர்பிரனர் தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் கலப்படம். மெர்ச்சன்ட் வணிகர். பேட்ரியட்டிசம் நாட்டுப்பற்று. ஆர்ட் கேலரி கலைக்கூடம். லிட்ரேச்சர் இலக்கியம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் அறக்கட்டளை. வாலண்டியர் தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். ஹியூமானிட்டி மனிதநேயம். மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் நோபல் பரிசு. லாரி சரக்குந்து. ஸோ அவ்வளோதான் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கிறது. இதை படித்தாவே உங்களுக்கு ஆறாவது வந்து கம்ப்ளீட்டாக, ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் seventh, eighth, ninth, eleventh, twelfth, அதுக்கப்புறம் ஓல்டு புக் எல்லாமே பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group two, group four exam share பண்ணுங்கள். Thank you.